வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் சுதாகுமரன். தலைப்புச் செய்திகள். Ditwah புயல் நாளை மறுநாள் அதிகாலை தமிழகத்தின் வட கடலோரப் பகுதியை நெருங்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் பாதிப்புகளை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று BJP குற்றம் சாட்டியுள்ளது. அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான தீர்ப்பினை சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் Divyanshi Bhowmick காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள Ditwah புயல் நாளை மறுநாள் அதிகாலை தமிழகத்தின் வட கடலோரப் பகுதியை நெருங்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இலங்கை கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் Ditwah புயலானது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை எட்டு முப்பது மணி அளவில் அதே பகுதிகளில் காரைக்காலுக்கு தெற்கு தென்கிழக்கே முன்னூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கு தென்கிழக்கே நானூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கே ஐநூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து முப்பதாம் தேதி அதிகாலை வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை ஒட்டிய தென்மேற்கு வங்க கடற்பகுதிகளை அடையக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தமிழக கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும், உள் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் மழைக்கு வாய்ப்புள்ளது.
இந்த புயல் காரணமாக தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் கன முதல் மிக கனமழையும் சில இடங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும் என்று அவர் தெரிவித்தார்.
கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், காரைக்கால் பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி, சிவகங்கை, அரியலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திருச்சி மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஓரிரு இடங்களில் அதிகனமழைக்கும், புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், கரூர், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
கடலோரப் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த மூன்று தினங்களுக்கு மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் அறிவுறுத்தினார்.
அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், கேரள கடலோர பகுதிகள், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதற்கிடையே பொதுமக்கள் வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையினை பின்பற்றி அவசியமின்றி வெளியில் வருவதை தவிர்க்குமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில், புயல் பாதிப்புகளிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக பதினான்கு மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களுக்கு பதினாறு மாநில பேரிடர் மீட்புப் படைகளும் பனிரண்டு தேசிய பேரிடர் மீட்புப் படைகளும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இந்நிலையில் டிட்வா புயல் எச்சரிக்கை காரணமாக மயிலாடுதுறையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஆவடியிலிருந்து பதிமூணாவது பெட்டாலியன் தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையினர் முப்பது பேர் கொண்ட குழுவினர் சீர்காழியிலும், நாலாவது பட்டாலியனைச் சேர்ந்த தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் முப்பத்தி மூணு பேர் தரங்கம்பாடியிலும் முகாமிட்டுள்ளனர். புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட கடலோர கிராமங்களில் இடர்பாடுகளில் சிக்கி உள்ளவர்களை மீட்க உதவும் கருவிகள், கடற்பாறை, மண்வெட்டி, மரமறுக்கும் எந்திரம் மற்றும் ரப்பர் படகு, மேலும் அதிநவீன தகவல் தொடர்பு உபகரணங்கள் என அறுபது வகையான கருவிகளுடன் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். மயிலாடுதுறையிலிருந்து மணிகண்டன் குருமூர்த்தி.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்று காலை முதல் மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் இன்று அதிகாலை முதல் தொடர்ந்து இடைவிடாது மிதமான மழை பெய்து வருகிறது. இந்த தொடர் மழையின் காரணமாக தூத்துக்குடி மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து துறை அலுவலர்களும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக ஆற்று கரையோரம் இருக்கும் மக்கள் பாதுகாப்பாக இருக்கவும், ஆற்றில் குளிக்கவோ ஆற்றுப்படுகையில் கால்நடைகளை கொண்டு செல்லவோ வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. தொடர்ந்து ஐந்தாவது நாளாக மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் உள்ளனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
மழை முன்னெச்சரிக்கை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மத்திய அரசின் நான்கு புதிய தொழிலாளர் சட்டங்கள் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்களை நடத்துவதற்கென வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான தீர்ப்பினை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. தலைமை நீதிபதி திரு ஸ்ரீவத்சவா, நீதிபதி திரு அருள்முருகன் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான BJP யின் தமிழக பொறுப்பாளர் திரு பைஜெயந்த் பாண்டா கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக அரசு பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியிருப்பதாக கூறினார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதே மக்கள் விருப்பமாக உள்ளது என்றும் திரு பைஜெயந்த் பாண்டா தெரிவித்தார். அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் செயல்படுத்தப்பட்ட பல திட்டங்களை திமுக அரசு கைவிட்டுவிட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கோவை மாவட்ட மக்கள் மற்றும் தொழில்துறையினர் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். தற்போது விளம்பரத்திற்காக செம்மொழி பூங்கா அவசரகதியில் திறக்கப்பட்டுள்ளதாகவும் முப்பது சதவீத பணிகள் முடிவடையவில்லை என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நீரிழிவு நோய் சிகிச்சை மற்றும் சிறப்பு பராமரிப்பு மையத்தினை ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார். தருமபுரி மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு கோடி ரூபாய் அளவிற்கு மாணவர்களுக்கு கல்விக்கடன் வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திரு சதீஷ் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டத்தில் வங்கிக் கணக்குகளில் உரிமை கோரப்படாமல் உள்ள தொகையை மீட்பதற்கான முகாம் இன்று நடைபெற்றது. திருச்சியில் புத்தக வாசிப்பை வலியுறுத்தி மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள வாக்குச்சாவடி மையங்கள் மற்றும் பன்முக வளாக குடியிருப்பு பகுதிகளில் நாளை காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை வாக்காளர் சிறப்பு உதவி மையங்கள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் Divyanshi Bhowmick காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ரொமேனியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு பதினொன்று, பதினொன்று ஐந்து, பனிரெண்டு பத்து, ஐந்து பதினொன்று, பதினொன்று ஏழு, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் கொரியாவின் எய் மின்சியோவை வென்றார். சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் Tanvi Sharma அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். லக்னோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதிமூன்று, இருபத்தி ஒன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் லோ சின் யான் ஹாப்பியை வென்றார். உன்னாதி ஹூடா, மிதுன் மஞ்சுநாத் ஆகியோர் ஒற்றையர் பிரிவுகளிலும் ஹரிஹரன் அம்சகருணன், ட்ரீசா ஜாலி இணை கலப்பு இரட்டையர் பிரிவிலும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Ditwah புயல் நாளை மறுநாள் அதிகாலை தமிழகத்தின் வட கடலோரப் பகுதியை நெருங்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் பாதிப்புகளை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று BJP குற்றம் சாட்டியுள்ளது. அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள் மற்றும் ரோட் ஷோக்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான தீர்ப்பினை சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் Divyanshi Bhowmick காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.